என்னுடைய ஆரம்ப உரையை ஆரம்பம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், நமது நாட்டில் பல அரசாங்கங்கள் வந்து போயிருந்தாலும் தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு தேவையான பல நல்ல நடவடிக்கைகளை மும்முரமாக செயற்படுத்தி வருவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எமது நாடளாவிய ரீதியில் பல அரசியல் கட்டமைப்புகளில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு எவைகளெல்லாம் மக்களுக்கு பாதகமான செயல்களாக சமூகத்தில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றதோ அத்துணை பாதகமான செயல்களையும் துடைத்தெறிவதில் நமது அரசு மும்முரமாக செயல்படுகிறது. அதனுடைய செயற்பாட்டில் ஒரு அங்கம்தான் ஒட்டுமொத்த போதை வஸ்து பாவனையையும் இந்த சமூகத்தை விட்டும் துடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக எமது மேன்மை தங்கிய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கடந்த முப்பதாம் தேதி சுகததாச உள்ளரங்கில் மிக முக்கியமான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு என்கின்ற ஒரு செயற்திட்டத்தை அமுல்படுத்தி ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அந்த செயற்திட்டத்தினுடைய மும்முரமான முதலாவது நோக்கம், இந்த சமூகத்திற்குள் எந்த காரணத்தை கொண்டும் போதை வஸ்து உள்நுழையக்கூடாது, இந்த நாட்டிற்குள் உள்ளே வரக்கூடாது. அதே நேரம் இந்த நாட்டில் இருக்கின்ற எந்த பிரஜையும் போதை வஸ்து பாவனைக்கு அடிமையான ஒரு பிரஜையாக மாறக்கூடாது என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி முடியுமான அளவுக்கு போலீசார், முப்படையினர், பாதுகாப்பு படையினர் அனை அனைவரும் இதனை தடுப்பதற்கும் இதனை இல்லாதொழிப்பதற்கும் மும்முரமாக ஈடுபட வேண்டும். இதற்கு துணை போவதோ அல்லது போதை வஸ்தை பாவிப்பதோ அல்லது போதை வஸ்தை விற்பனை செய்வதோ தண்டனைக்குரிய மிகப்பெரிய ஒரு குற்றம் என்கின்ற அடிப்படையில் பல பிரகடனங்களோடு இந்த தேசிய செயற்பாடு கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் அண்மையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் நாடளாவிய ரீதியில் அரசுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம், அரசாங்கத்தினுடைய இந்த செயற்திட்டத்திற்கு, இந்த நல்ல செயலுக்கு நாங்களும் எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம், நாங்களும் நிச்சயமாக இந்த போதைக்கு எதிரானவர்கள் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு அதிகமான அரச திணைக்களங்கள் இன்று உறுதிமொழியும் சத்திய பிரமாணமும் வழங்கி இந்த அரசோடு கைகோர்த்து இன்று செயற்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் அந்த அடிப்படையில் எமது கல்முனை மக்கள் சார்பாக, இந்த கல்முனை மண் சார்பாகவும் ஜனாதிபதி அவர்களினுடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக இந்த ஜனாதிபதியினுடைய முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்திட்டத்தில் நாமும் ஜனாதிபதியோடு கைகோர்க்கின்றோம், ஜனாதிபதியோடு நின்று இதற்காக செயலாற்றுவோம் என்கின்ற அடிப்படையில் எமது கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் இந்த போதை ஒழிப்பு பிரகடனத்தையும் சத்திய பிரமாணத்தையும் இன்றைய தினம் இந்த ஹுதுபா பிரசங்கத்தை தொடர்ந்து நாங்கள் செய்ய இருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சத்திய பிரமாணமும் போதை ஒழிப்பு பிரகடனமும் என்பது நமது சமூகத்தை விட்டும் இந்த போதை வஸ்து பாவனையை முற்றாக ஒழிக்க வேண்டும். நமது சமூகத்தில் யாராவது இந்த போதை வஸ்து பாவனையில் ஈடுபடுவார்களாக இருந்தால் அல்லது போதையை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் யாராவது இருப்பார்களாக இருந்தால் அவர்களை உடனடியாக அரசுக்கு அடையாளப்படுத்துவதுதான் எங்கள் ஒவ்வொருத்தருடைய செயலாக இருக்க வேண்டும். இதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகள், போலீசார், முப்படையினர் அரசுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அரசு எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறோம். எனவே கௌரவ ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் பல விடயங்களை அந்த நிகழ்வில் பேசியிருந்தாலும் அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு விடயம், இது போலீசாரால் மட்டும் ஒழித்து கட்ட முடியுமான செயல் அல்ல, பாதுகாப்பு துறையினரால் இதை ஒழித்து கட்ட முடியாது. எனவே இதை இந்த சமூகத்தில் ஒட்டுமொத்தமாக ஒழிப்பதாக இருந்தால் முழு பிரஜைகளும் இதற்காக பணியாற்ற வேண்டும். எனவே ஒவ்வொருத்தரும் எங்களோடு கைகோர்த்து வாருங்கள் என்று பொது அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். எனவே இதில் மத பேதம், இதுல நாங்கள் எந்த மத இன ரீதியான எந்த வேறுபாடு கொள்கைகள் அனைத்தையும் களைந்து இந்த ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒரு குடிமன மகன் என்கின்ற ஒரே ஒரு தகுதியை வைத்து இந்த செயற்பாட்டில் நாம் ஒவ்வொருத்தரும் ஜனாதிபதி அவர்களோடு, கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவளித்து அவர்களோடு கைகோர்க்க வேண்டும். எனவே இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வில் நாம் ஒவ்வொருத்தரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்திய பிரமாணத்தோடு நாங்கள் இதை மறந்து விடாமல் இதற்காக பணியாற்றுகின்ற எங்களுடைய அரசாங்கத்திற்கு உதவி செய்கின்ற ஒரு குடிமகனாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை ஆரம்பமாக சொல்லிக்கொண்டு, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்வில் மிக முக்கியமான உரையாக எமது கல்முனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எங்களுடைய கௌரவ அதிதியாக எங்களுக்கு முன்னால் வீற்றிருக்கின்ற லசந்த கழுவாராட்சி சார் அவர்களை உங்களுக்கு முன்னால் ஒரு சில நிமிடங்கள் முக்கியமான உரையை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
පිළිගන්න ඒත් එක්කම ප්‍රදේශවාසී බැතිමතුන් සියලු දෙනාගේම අවසරයි.
இந்த பள்ளியின் தலைவர் மற்றும் ஏ- அஹ், ஏனைய நிர்வாகக் குழுவினர், இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் குறித்தவனாக,
ඉස්සෙල්ලාම මම ස්තුතිවන්ත වෙනවා මේ පල්ලියේ සභාපතිතුමා ඇතුළු මුළු කණ්ඩායමටම. කල්මුනේ පොලිස් ස්ථානයට ඇවිල්ලා ඇත්තටම මම තාම මාසයයි වෙන්නේ. මට මේ පල්ලියට ඇවිල්ලා දේශනා කරන්න කතා කිරීම සම්බන්ධයෙන් මම සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙනවා.
முதற்கண்ணாக நான் கல்முனை போலீஸுக்கு வந்து ஒரு மாதம் அஹ், ஆகின்ற காலவேளையில் இந்த பள்ளிவாசலின் நிர்வாகிகள் எங்களிடம் வந்து சந்தித்து இவ்வாறான நிகழ்வுகளுக்கு எங்களை பங்கு பெற்ற அழைப்பது சம்பந்தமாக முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
රටට ව්‍යසනයක් වෙලා තියෙන මේ මත්ද්‍රව්‍ය උවදුර මේ රටින් තුරන් කරන්න රජයක් හැටියට වෙහෙසෙන වෙලාවේ ඉතින් ඇත්තටම අපිත් කල්මුනේ ප්‍රදේශයේ බාල මූලස්ථාන පොලිස් පරීක්ෂකවරයා වශයෙන් ඔබ තමුන් වහන්සේලා හමුවට ඇවිල්ලා මේ වචන ස්වල්පයක් කතා කිරීම ලැබෙන මම හිතන්නේ මට ලැබුණ භාග්‍යයක්.
நாட்டிலிருந்து முற்றுமுழுதாக போதை ஒழிப்பினை ஒழிக்க வேண்டும் என்ற இந்த நாட்டின் அரசாங்கத்தின் செயற்பாடு சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய போலீஸ் நிலையத்தில் இருந்தும் இவ்வாறான பொதுமக்களை அழைத்து எங்களுடைய செயற்பாடுகளை முன்கொண்டு வருவதற்கு இவ்வாறான நிகழ்வுகளில் பங்கு பற்றுவது என்பது மிகவும் முக்கியமான விடயமாக கருதுகிறேன்.
දිනෙන් දින මේ ලංකාවේ ඉන්න අපේ දරු පරපුර මේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි කරලා මේ ළමා පරපුර නැති කරලා මේ රටේ ව්‍යසනයක් ඇති කරන යන මේ මොහොතේ මං හිතනවා මෙවැනි වෙලාවක රජයක් මැදිහත් වෙලා මේ සියලුම මං හිතන්නේ ලංකාවේ ග්‍රාම සේවා තියෙනවා දාහතර දාස් විසි දෙකක්. මේ ග්‍රාම සේවා දාහතර දාස් විසි දෙකේම කමිටු පිහිටවලා අපි එක ලංකාවම මේ මේ මත්ද්‍රව්‍ය වලින් බේරගන්න කටයුතු කරන අවස්ථාවක්.
நாளுக்கு நாள் மோசமாகி செல்கின்ற எங்களுடைய சிறுவர்கள், சிறுமிகள், அவ்வாறே ஏனையவர்கள் இந்த மோசமான மது போதனை மதுபோதை பாவனையிலிருந்து அவர்களை விலக்கிக் கொள்வதற்காக, அவர்களை மீள் நிர்மாணம் செய்வதற்காக, அவ்வாறே எங்களுடைய பிரிவில் இருக்கின்ற சகல மக்களையும் மிகவும் சந்தோஷமான செயற்பாட்டுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு விடயமாக எங்களுடைய அதிமேதை ஜனாதிபதி அவர்களின் செயற்பாட்டில் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த இலங்கையில் இருக்கின்ற பதினாறாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிராம பிரிவுகளிலும் இவ்வாறான குழுக்களை அமைத்து அதன் ஊடாக இந்த சம்பூர்ணமான போதை ஒழிப்பு வேலை திட்டத்தினை ஏற்பாடு செய்து வந்திருக்கின்றமை உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
මං හිතන්නේ අපි සියලු දෙනාම ග්‍රාම සේවා මට්ටමින් එක එක තනි තනි පුද්ගලයා වශයෙන් එකතු වුණා නම් මං හිතනවා මේ කටයුත්ත කරන එක මහා ලොකු දෙයක් නෙමෙයි.
நான் நினைக்கின்றேன், ஒவ்வொரு கிராம சேவை பிரிவிலிருந்தும் நாங்கள் ஒவ்வொருவரும் இதில் இணைந்து கொண்டால் இந்த மோசமான போதை வஸ்து பாவனையை நாங்கள் இல்லாதொழிப்பது என்பது இலகுவான காரியமாக இருக்கும் நினைக்கின்றேன்.
දැන් පොඩ්ඩක් හිතලා බලන්න අපේ ළමා පරපුර පාසල් යන දරුවෝ තමයි මං හිතන්නේ මේක මූලික කරගෙන තියෙන මේ මත්ද්‍රව්‍ය ඇබ්බැහි කරලා මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරය කරන පිරිස් මේ දරුවන් මාර්ගයෙන් තමයි විශාල වශයෙන් මත්ද්‍රව්‍ය අලෙවි කරලා තරුණ පරපුර නැති කිරීමේ මහා ප්‍රයත්නයක් මේ වෙලාවේ දියත් කරලා යනවා.
நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற மாணவர்களை பயன்படுத்தித்தான் இந்த போதை வஸ்து வியாபாரிகள் அதனை முன்கொண்டு செலுத்தி எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தை பூண்டோடு ஒழிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் அது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிகின்றோம். அகப்பட்டுள்ளார்கள் என்பதை நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். பாடசாலைக்கு சென்று பல்வேறு வகையான சமூக சேவையில் ஈடுபட்டு பல்வேறு விடயங்களை முன்னெடுத்து நாங்கள் மிகவும் சந்தோஷமான தொழில்களை ஏனைய அரசாங்க உத்தியோகத்திலே நாங்கள் செய்து வருகின்றோம். ஆனால் இப்ப இருக்கின்ற பிள்ளைகள் இங்கிருக்கின்ற
அரசுக்கு அடையாளப்படுத்தி எம் நாட்டில் நிலை கொண்டுள்ள மிக மோசமான போதைப் பொருள் கலாச்சாரத்தை முற்றாக ஒழித்திடவும் எதிர்கால சந்ததிகள் நிம்மதியாக வாழ்ந்திடவும் என்னாலான முயற்சிகளை முழுமையாக முன்னெடுப்பேன் என்றும் எச்சந்தர்ப்பத்திலும் துணை நிற்க மாட்டேன் என்றும் போதைப்பொருள் பாவனையாளர்கள்.